வணக்கம் ஐயா.
ஆ சரி.
எங்களுக்கு எங்கள் சிஜிஎம் அவர்கள் எப்பொழுதும் சில அறிவுரைகள் இந்த விஷயமாக நிறைய கிளாஸஸ் நடத்தியிருக்கிறார்.
ஆன்மீக அறிவுரைகள்.
இதுவரை நாங்கள் எல்லாம் அதனால் பயன்பெற்றிருக்கிறோம்.
ம்.
அவர் சொல்லி கொடுத்த சிலவற்றை நான் இப்பொழுது உங்களிடம் கேட்டு தெளிவு பெற விரும்புகிறேன். அவர் சொல்வது எப்பவுமே என்னவென்றால், இங்கு ஆட்களே கிடையாது. There are no individuals. You are not a person. நீ ஒரு ஆளே இல்லை. முதலில் நீ யார்? எந்த கேள்வி கேட்டாலும் அவர் ரமண பகவான் கேட்பது போல், யார் கேள்வி கேட்கிறார்கள், யாருக்கு விடை தெரிய வேண்டும், முதலில் அதை போய் பார், நீ யாருங்கிறத கண்டுபிடிச்சுக்கோ. கண்டுபிடிச்சிருந்தனா உனக்கு வாழ்க்கையில எல்லாமே everything is settled, all problems are solved அப்படின்னு சொல்லி நம்ம எது கேட்டாலுமே, இந்த உலகம் இருக்கா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கா அப்படி எது கேட்டாலுமே, உலகமே இல்லை, உலகமே மாயை, உலகமே உன்னுள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் அவர் அதான் கேட்பார், are you in the world or is the world in you? Naturally நம்ம சொல்லுவோம், நான் வேர்ல்ட்ல தான் சார் இருக்கேன், நான் இருக்கேன் வேர்ல்ட்ல, I am separate, world is separate அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம். இல்ல இல்ல, நீங்க தீர ஆராய்ச்சி பண்ணுங்க, நீங்க world is in you, you are the world, you are creating the world அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிற எங்களுக்கு இன்னும் நாங்கள் முழுதாக தெளிவு பெறவில்லை. உங்களுடைய புத்தகங்கள் சிலதையும் நாங்கள் படித்திருக்கிறோம். இப்பொழுது அந்த ஆன்மீக விஷயங்களை பத்தி புக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சிருக்கோம். அதுல நீங்க இருப்பது பரம்பொருள் தான் சொல்லியிருக்கீங்க. அகமும் பரம்பொருள் தான், புறமும் பரம்பொருள், இருக்கிறது ஒன்றுதான் என்று சொல்லி இருக்கிறீர்கள். நான் இப்பொழுது ஒரு பிராக்டிக்கலா ஒரு பிரச்சனை என்று வருகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டுல ஒரு ரொம்ப சிக்கா ஒரு பர்சன் இருக்காங்க, சம் டெர்மினல் இல்னஸ், ரொம்ப சீரியஸ் இல்னஸ். அந்த சமயத்துல எங்களோட அந்த உள் வெளி அகம் புறம் ஒண்ணுமே தெரியறதில்ல. அந்த பிரச்சனையே ஃபுல்லா நம்மளை ஆட்கொண்டு விடுகிறது. அப்போ எந்த விதமான தெளிவுமே இல்ல. We are totally caught up in that situation. அந்த சிச்சுவேஷன் கண்டிப்பாக நாம் விரும்ப மாட்டோமே. அந்த மாதிரி நிலைகள், அந்த மாதிரி நிலை, அந்த மாதிரி சமயத்துல சூழ்நிலைகள்ல what is the solution? அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றதுதான். அது ஹெல்ப்லெஸ்னஸ் நம்ம அந்த சமயத்துல காட்ட முடியாதே. I cannot do anything, okay, வரது வரட்டும், என்ன வேணா நடக்கட்டும், உயிர் இருந்தா இருக்கட்டும், போனா போட்டோம். அந்த மாதிரி ஒரு ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன்ல நீங்க மனம் எப்படி இருக்கோ அப்படி போக விட்டுருங்கன்னு சொல்றீங்களே, மனம் அந்த சமயத்துல நம்ம ஆட்கொண்டுடுது. அப்போ நமக்கு வேற எதுவுமே தெரியாது, only that problem exists and it has to be solved. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்ன, எப்படி நாம் எதிர்கொள்வது?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ப்ராப்ளங்கிறது வந்து ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, உதாரணமாக ஒரு குழந்தைக்கு சுகவீனம் ஆயிட்டுது, அதுதான் பிரச்சனை.
இப்போ நான் வந்து குழந்தை பிரச்சனை சுகம் இல்லாமல் இருக்கும் பொழுது நம்ம அமைதியாக ஸ்மைல் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நம்ம சொல்கிறோமா? முடியல, அப்படி சொல்லலை. இப்போ அந்த நேரத்தில் நமக்கு டென்ஷன் வர்றது தான் நேச்சுரல், வராமல் இருக்கணும்னு நாம் சொல்லவும் இல்லை. இப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து அந்த சிச்சுவேஷன் நம்ம அட்டன் பண்ணுறோம். சிச்சுவேஷன் அட்டன் பண்ணுறதுக்கு நமக்கு டென்ஷன் தான் உதவி பண்ணுது. டென்ஷனே இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அட்டன் பண்ணவே மாட்டீங்க. அப்போ சூழ்நிலையில் வந்து இப்போ இது வந்து எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பேஸ் பண்ணின ஒரு சூழ்நிலை. எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பேஸ் பண்ணும்போது இன்டர்னலாக வந்து அஜிடேட் ஆகிறது தான் நேச்சுரல். இதில் நீங்கள் வந்து தப்போ இதோங்கிறது ஒன்றுமே கிடையாது. அது கரெக்டு தான். அதில் ஒன்றும் இதில் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம அந்த நேரத்தில் பீஸ் ஆஃப் மைண்டில் இருக்கணும்னு நம்ம சொல்லவும் இல்லை. சப்போஸ் இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் முடிஞ்சே போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சு போயிடுது, முடிஞ்சு போன விஷயத்தை போய் நம்ம வந்து தூக்கி போட்டு நம்ம மட்டும் இது பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வேண்டாங்கிறது. மனோரீதியாக வந்து தேவையில்லாமல் போட்டு தேவையில்லாமல் குழம்ப வேண்டாங்கிறதான். நடந்து முடிஞ்ச விஷயங்களை போட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்து குழப்பம் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு காலத்துக்கு முன்னால் வந்து ஒருத்தர் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம், அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுங்கிறது கூட அதை நீங்கள் இப்போ அதை செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறது, அதை நம்ம செய்கிறது ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி சொன்னால் தப்பாக தான் பண்ணுறோம்.
இல்லை, மனசுல இருந்து ஒரு எக்கோ வருது,
ம்
இது வந்து நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு. இல்லை இல்லை ஹெல்ப் பண்றாங்க ஹெல்ப் பண்றாங்க, நம்ம மனசை போட்டு காம்ப்ரமைஸ் பண்ணாதான் அது it will become silent.
ம்
Otherwise it will go and tell.
ம் இல்லை, அது போக்கில் சொல்லிட்டு போட்டுமே.
அது போல சொல்லி போட்டு அது எப்படி நீங்க இருக்க முடியும்?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து எப்படியோ இருக்கணும்னு சொல்லி ஒரு இது இப்படி மனசு வந்து இப்படி தான் இருக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க பார்த்தீங்களா? நியூராட்டிக்காக வேணாலும் சொல்லட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் அதை சுதந்திரம் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது பவர்லெஸ்ஸாக போயிடும். நீங்களும் சேர்ந்து வில்ஃபுல்லாக சொன்னீங்கன்னு சொன்னால் அது பவர் கூட்டிகிட்டே போயிடும். அது நீங்கள் அப்புறம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது
அந்த மனது சொல்றது, மனது நீங்கள் நாம் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மனமும் சொல்கிறது கண்ட்ரோல் பண்ணுறதும் ஒருத்தர் தானே.
ம் இல்லை ஒருத்தர்
இந்த மனத்தை கண்ட்ரோல் பண்ணுறதும் வந்து அதே ஆள் தானே, அதே மனம் தானே.
இல்லை இருந்தாலும் கூட நம்ம வில்ஃபுல்லாக சொல்கிறது வேற, நம்மளறியாமலே சொல்கிறது வேற. நம்மளறியாமலே நிகழுதுன்னு சொன்னால் நீங்கள் கான்ட்ரிபியூட் நீங்கள் செய்கிறதாக வராது. அது உங்களை அறியாமலே இப்போ நம்ம எத்தனையோ சிந்தனைகள் நம்மளே வருது பார்த்தீங்களா? நீங்களே அறிஞ்சு சிந்திக்கிறதும் நமக்கு இருக்குது, நம்மள அறியாமலே சிந்தனை வர்றதும் இருக்குது.
மூணு வழியான சிந்தனைகள்.
மூணு வழின்னு எனக்கு தெரில.
ஒரு காரியத்துக்கோசம் திங்க் பண்ணுறோம், அதுவாக வர்றது திங்க் பண்ணுறது, அதில்
ஆமாம், அதான் ஆமாம். அதாவது அப்படின்னு சொன்னால் அது நம்மள அறியாமலே வருதுன்னு சொல்லி சொன்னால் அது தானாக வர்றது. நாமளாக கான்சியஸாக இப்படி தான் சிந்திக்கணும், இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நாமளே ரெகுலேட் பண்ணி நம்முடைய வில்ஃபுல் பார்ட்டிசிபேஷனோடு செயல்படுறது நாமளாக சிந்திக்கிறது. நாமளாக செய்ய வேண்டாம். நாமளாக செய்கிறாந்தா எதுக்கு செய்கிறாந்தா எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுக்காக நீங்கள் செய்யுங்க. இன்வர்டாக உங்களை சரி பண்ணுறதுக்காக நம்மளுடைய மனோ அம்சம் இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கிறத சரி பண்ணுறதுக்காக நாம் வந்து வில்ஃபுல் டூயிங்ஸ் எதுவுமே வேண்டாம்.
எதையுமே அதுவாக வந்தது, நான் பண்ணல, அதுவாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டா.
சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தானே அதிகாரிங்க, வேற யார்ட்டையும் போய் சர்டிஃபிகேட் வாங்க போகிறது இல்லைல்ல.
இல்லை, மற்றவங்க அப்படி இல்லை, நிறைய சொல்லி.
மற்றவங்கள்ட்ட உங்களுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்குறது, உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இருந்தோன்னா சரி.
ஐயா, ஒரு கேள்வியில
ம்.
ஒரே ஒரு
உதாரணம்.
டவுட்டு.
ம்.